இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
உடல் நலம் குன்றியோரை நலமாக்கும் இயேசுவே, எங்கள் தேவைகளை அறிந்து எங்களுக்கு உதவி செய்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா அதிசய செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்பிற்கு உள்ளாக அப்போஸ்தலர்கள் தயாராக இருந்தார்கள். மேலும் பல இடங்களில் இயேசுவை பற்றி போதித்தார்கள். நாள்தோறும் கோவிலிலும் வீடுகளிலும் தொடர்ந்து இயேசுவை பற்றி கற்பித்து நற்செய்தியை அறிவித்தார்கள் என்று முதல் வாசகம் நமக்கு கூறுகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு உடல் நலம் அற்றோருக்கு அவர் உடல் சுகத்தை கொடுத்ததாகவும் பல அருள் அடையாளங்களை செய்ததாகவும், இதோ பலருக்கு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் வைத்து அற்புதமாக உணவு கொடுத்ததை பற்றி விளக்குகின்றது. இதோ ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்பிக்கையோடு நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். இயேசு உள்ளங்களை அறிந்து உதவி செய்தார். அவர் வாழ்ந்தபோது இப்போதும் நம்முடைய தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்கின்ற அற்புதங்களை செய்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். எனவே இதை உணர்ந்து இயேசுவின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம் நம்மையும் நம் குடும்பத்தையும் உலகத்தையும் குழந்தைகளையும் வேலை இல்லாமல் இருக்கின்ற நபர்களையும் வருத்தத்தில் வாழ்கின்ற நபர்களையும் உடல் சுகமற்று இருக்கின்ற நபர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து நமக்கு தேவையான அருளை கொடுத்து வழிநடத்துவாராக. ஆமென்.